அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து கோகு drawing வந்து நேற்றுக்கு வந்து லைன் பண்ணி இந்த மாதிரி லைன் பண்ணிச்சு, லைன் போட்டு பேக் ரோடு போட்டோம். அதுக்கப்புறம் வந்து first coat கலர் பண்ணுறது எப்படி பற்றி ஒரு சின்ன வீடியோ. நம்ம first coat வந்து கலரு என்ன எதில் பண்ணுறோன்னா வாட்டர் பேஸில் தான் பண்ணுறோம். அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டன் வச்சு ஆள் கொடுங்க, என்னோட லிங்க் எல்லாம் ஆட் ஆகிடும், அதை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது பார்த்தீங்கன்னா first coat கலர். இது வந்து நம்ம வந்து எல்லாமே வாட்டர் பேஸில் தான் பண்ணுறோம். வாட்டர் பேஸ் எதுனா அல்டிமாவில் பண்ணுறோம் இது. ஏன்னா நான் இது வந்து ஒரு ஒரு பார்ட்டாக பாடுறேன். நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா, நம்ம லென்த்து வீடியோ போடும்போது என்ன ஆகுதுன்னா வந்து அது பார்க்குறது உங்களுக்கு சிரமமாக இருக்குது. அதனால் என்ன பண்ணுறேன், நம்ம ஷார்ட்டாகவே ஒரு ஒரு பார்ட்டாக போட்டிங்கன்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்குது. நீங்களும் பண்ண ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்குது. இது வந்து first ஒரு லேயர் தான். first ஒரு லேயரே வந்து தேவையான டிண்ட்டு கலர் மாதிரி first நீங்கள் அப்ளை பண்ணிங்க. first கூட நீங்கள் எந்தெந்த கலர் எது எது இருக்கோ நான் நம்ம நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை வந்து ஒரு first ஒரு லேயர் அப்ளை அப்ளை பண்ணிடணும் ஃபுல்லாகவே. அதை அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து செகண்ட் கோடு போடணும். செகண்ட் கோடு போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் லைன் பிரிக்கணும். அந்த மாதிரி பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். இது கூட நான் ஏன் உங்களுக்கு வந்து புரிகிற மாதிரி போகிறேன்னா, ஒவ்வொரு லேயரும் ஒவ்வொரு கலரும் நம்ம எப்படி எப்படி போடுறோம், எப்படி எப்படி ஸ்கெட்சு பண்ணுறோம், எப்படி எப்படி நம்ம first கோடு போடுறோம், செகண்ட் கோடு போடுறோன்ற விஷயம் உங்களுக்கு தெரியும்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் வந்து வந்து நம்ம ஒரு ஒவ்வொரு பார்ட்டாக போடுறோம். இது எதில் பண்ணுறோன்னா வாலில் தான் பண்ணுறோம். ஃபுல்லாகவே இது எதில் பண்ணுறோன்னா வாலில் தான் பண்ணுறோம். எல்லாமே வந்து லைட் கலர் தான் ஃபுல்லாகவே. இதில் யூஸ் பண்ணுறது எல்லாமே லைட் கலரு, மீடியமான டார்க்கு தான். இந்த கோகு drawing சொல்லிட்டு இது பேர். இது நேற்றுக்கு வந்து நம்ம ஸ்கெட்சு பண்ணோம். ஸ்கெ அதேமாதிரி இது ஒவ்வொரு விஷயமும் ட்ரையாக காய விட்டுட்டு அதுக்கப்புறமா பண்ணுங்கள். ஃபுல்லாகவே ட்ரை ஆகிட்டு தான் பண்ணணும். ஏன்னா நீங்கள் ஸ்கெட்சு போட்டு உடனே நீங்கள் டக்குன்னு போ அது உடனே போடும்போது என்னாகுன்னா அதில் இருக்கிற கலரோட கலர் வந்து மிக்சிங் ஆகும். அதனால் எப்பயுமே நீங்கள் பண்ணும்போது என்ன பண்ணால் first ஒரு கோடு போடுங்க, கொஞ்ச நேரம் ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு பத்து நிமிஷம் க ட்ரையாக விடுங்க. அதுக்கப்புறம் ட்ரை ஆன உடனே அடுத்த லேயர் போடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஒவ்வொரு லேயரை வந்து நீங்கள் ட்ரையாக விட்டுட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எப்பயுமே வந்து ட்ராயிங்கை பொறுத்தளவுக்கு நீங்கள் எப்பயுமே வந்து ஈரத்தோட ஈரமாக பண்ணும்போது அது கவரும் ஆகாது, உங்களுக்கு வந்து மிக்சிங் ஆகும் கலர். ஒவ்வொரு கலர் கூட இன்னொரு கலர் வந்து மிக்சிங் ஆகும். அதனால் எப்பயுமே வந்து first கோடு போடுங்க, காய ட்ரையாக விடுங்க. ட்ரையாக விட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு விஷயம் பண்ணுங்கள். அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆள் கொடுங்க. என்னுடைய லிங்க் எல்லாம் உங்களுக்கு ஆட் ஆகிடும், அதை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்ன போகிறோன்னா, கோயில் பெயிண்டிங்கு, ஸ்ட்ரக்சர் பட்டி, ஹவுஸ் பெயிண்டிங்கு, நம்ம எல்லா art work, design, water colour, oil colour, நம்ம எல்லாமே பெயிண்டிங் சம்மந்தமான தகவல் மட்டும் தான் போடுவோம். வேறு எதுவுமே கிடையாது. ஃபுல்லாகவே எல்லாமே பெயிண்டிங் சம்மந்தமான தகவல். நீங்கள் எதுவாக இருந்தால் டவுட்டாக இருந்தால் நீங்கள் கேளுங்க, எல்லாமே நம்ம டவுட் எல்லாமே கிளியர் பண்ணிக்கலாம். அதனால் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இதை பார்த்தீங்கன்னா வந்து first லேயர் தான். first போட்டோம் பாடி கலரு, பாடி கலருக்கு அப்புறம் அந்த ஷேட்டு கலரு எல்லாமே first கோடு செகண்ட் கோடுன்ற மாதிரி அப்ளை பண்ணுறோம். இந்த இந்த அளவுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அதேமாதிரி நீங்கள் லைன் வந்து உடனே லைன் பிரிச்சிடக்கூடாது. ஏன்னா first கோடு போடணும், செகண்ட் கோடு போடணும், போட்டு முடிச்சுட்டு.
அதுக்கப்புறம் ஃபைனல் ஸ்டேஜில் தான் நீங்கள் என்ன பண்ணணும், அந்த லைனுன்றதை பிரிக்கணும். ஏன்னா கார்ட்டூனு சம்மந்தமான பெயிண்டிங் எல்லாமே நீங்கள் வந்து லைன் வந்து முக்கியமானது. அந்த லைனெல்லாம் கரெக்டாக பண்ணால் தான் நீங்கள் உங்களுக்கு வந்து அந்த கார்ட்டூனுக்கு உண்டான அந்த ஃபீல் கிடைக்கும். ஏன்னா நீங்கள் வந்து அந்த லைனை வந்து சரிவர போடலைன்னா அது வந்து ஸ்கெட்சு அவுட் ஆன மாதிரி இருக்கும். அதுக்காக தான் இது எல்லாமே நம்ம first செகண்ட் கோடு ஞாபகம் வச்சு நீங்கள் வந்து ரெண்டு கோடு போடணும் கம்பல்சரி. நீங்கள் வந்து ரெண்டு கோடு போட்டுட்டு அப்ளை பண்ணி முடிச்சுட்டு அது ட்ரை ஆன உடனே அதுக்கு அதன் பிறகு தான் நீங்கள் வந்து நீங்கள் லைன்ன்றது பிரிக்கணும். நீங்கள் உடனே லைன் பிரிக்கக்கூடாது. அதேமாதிரி லைன் பிரிக்காமலும் விடக்கூடாது. லைன் பிரிக்காமல் விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்கெட்சுன்றது உங்களுக்கு அந்தளவுக்கு ஃபினிஷிங் கிடைக்காது. கடைசியாக ஃபைனல் ஸ்டேஜாக போடுங்க. எல்லாமே பேக்ரவுண்டு கலரு எல்லாமே நீங்கள் ரெண்டு கோடு அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணுங்கள். அப்படி பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதேமாதிரி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அதேமாதிரி ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். மெயினாக நம்ம வீடியோலாம் நீங்கள் ஸ்கிப் பண்ணாத பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பெயிண்டிங் ஆர்ட் டிசைன் சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனல் ஜனு ஆர்ட்ஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுங்க. இது வந்து எல்லாமே first லேயர் தான். அடுத்தது வந்து நம்ம செகண்ட் லேயர் எப்படி பண்ணுறதை பற்றி நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன், க்ளியராக போடுறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.